TRB TET தகுதி தேர்வு மோனை எதுகை சொற்களை கண்டுபிடித்தல். முதல் வினா, மோனை நயமுள்ள சொற்றொடர் எது? அன்பாகி அருளாகி அறிவாகி. மோனைன்னா என்ன? சீர்தோறும் முதலெழுத்து ஒன்றி வருவது மோனை. அப்போ அன்பு, அருள், அறிவு. முதல் எழுத்து ஆ ஆ ஆ என்று வந்ததுனால ஏ தான் ஆன்சர். எதுக நயமுள்ள சொற்றொடர் எது? எதுகைன்னா என்ன? இரண்டாம் எழுத்து ஒன்று வருதல். ஒவ்வொரு சீருக்கும் இரண்டாம் எழுத்து ஒன்று வருதல். இப்போ முதல்ல பாருங்கள், அறவோர் ர, அடுத்து துறவோர் ர. அப்போ அறவோர் கழித்தலும் துறவோர் எதிர்தலும் எதுகை. பாக்கி எதுவுமே இணைத்தானும் நல்லவன் வருது, கண்டு கேட்டு வந்தாலும் வருது, பறந்து வந்து விழுந்து சொல்லி எதுவுமே ஒரே எழுத்து ரெண்டாம் எழுத்து வரலை. அப்போது ஏ தான் ஆன்சர். எதுகு நயமுள்ள சொற்றொடரே எது? எதுகை அப்படின்னா அதே போல தான் இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரியே வர்றது. அப்போ இணைத்தானும் நல்லவை கேட்க இல்லை. நன்னிற மென்முகை மென்னிடை வருத்தி. இங்கே பாருங்கள், நன்னிற நன் ரெண்டாம் எழுத்து என்ன, மென் ரெண்டாம் எழுத்து என்ன, மின் ரெண்டாம் எழுத்து என்ன. எனவே பி தான் ஆன்சர். எதுகை அதான். இதந்தரும் மனையை நீங்கி இடர்மிகு சிறைப்பட்டாலும் பதந்தரும் இரண்டும் நீங்கி படிமிகுந்து இழிவுற்றாலும் எதுகை கான். அதே தான். இதந்தரு இத இத இதந்தரு பதந்தரு. அடுத்தடுத்த அடியினுடைய ரெண்டாம் எழுத்து ஒரே மாதிரியே வருதுனால ஏ தான் ஆன்சர். இந்த சொற்றொடரை பார்த்தீங்கன்னா சீருக்குள்ளே வரலை, அடுத்தடுத்த அடியில் வர்றதுனால அது அடியெதுகை அப்படின்னு பேர். இதந்தரும் பதந்தரு. இயைபு உடைய சொற்றொடர் எது? இயைபுனா என்ன? இயைபுனா இறுதி எழுத்து ஒரே மாதிரியே வர்றது இல்லைங்களா? அப்போது சீல பாருங்கள், பழமணல் மாற்று மின், இறுதி எழுத்து ஒரே மாதிரியே வருது. புது மணல் பரப்பு மின், மின் மின் வருது இல்லையா? அதுதான் இயைபுன்னு பேர். இயைபுனா கடைசி வார்த்தையோ கடைசி எழுத்துக்களோ ஒரே மாதிரி வந்து அது இயைபுன்னு பேர். எனவே சி தான் ஆன்சர். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூமழை எவ்வகை எதுனா பாருங்கள், இது என்ன எதுகைன்னா ரெண்டாம் எழுத்து ஒரே மாதிரியே வந்தால் எதுகை. எல்லாம் இப்பு இப்புன்னு வருது. முதல் நாலு சிறுலி வந்தால் முற்று எதுகைன்னு பேர். நன்றி, வணக்கம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால் கூடைனா என்ன, இணையனா என்ன, ஒருவனா என்ன சொல்லியிருக்கிறோம். முதல் நான்கு சீரும் ஒரே எதுகையோ வந்தால் அது முற்று எதுகைன்னு பேர். ஒரே மோனை வந்தால் அது முற்று மோனைன்னு பேர். எனவே இது முற்று எதுகை. நன்றி, வணக்கம்.